ஆண்டவரே, உம்மோடு இருக்கிற உறவுல பலப்பட நான் விரும்புறேன். ஏன்னா எனக்கு ஒரு தேவை வந்தாதான் நான் உங்கள்கிட்ட வர்றது. அந்த அனுபவம் வேண்டாம், எனக்கே அருவருப்பா இருக்குப்பா அது. ஆமென். கொஞ்ச நேரமாவது பழகுறதுக்கு ஆண்டவர் சமூகத்துல I love யூப்பா, மனம் திறந்து சொல்லுங்க, I love யூப்பா. எனக்கு அற்புதம் செய்யலையே, இதுல அற்புதம், வேலையில அற்புதம் செய்யலையே, இதுல அற்புதம் செய்யலையே நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா நீர் எனக்கு தந்த அதிகாரத்தை நான் மறக்கிறேன். என் கூட இருக்க நீங்க அவ்வளோ இறங்கி வந்தீங்க, ஆனா நான் உங்க கூட இருக்கிறதுக்கு நீ எதையுமே விடாம இன்னும் இருக்கிறேனே. பிதாவுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளா எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி என் கூட இருக்கணும், உங்க கூட இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக வந்தார். அன்பு சகோதரா சகோதரி, உங்க கூட இருக்கணுங்கிறதுக்காக வந்தார். அதுக்காக அவர் எவ்வளவு தன்னை இழந்தார் தெரியுமா? எவ்வளவு தன்னை இழந்தார் தெரியுமா? ஆனா அவர் கூட இருக்கிறதுக்காக கொஞ்சம் தூக்கத்தை நம்மளால மாற்ற முடியலையே, சில அற்பமான காரியத்தை நம்மளால ஒதுக்கி வைக்க முடியலையே. கேட்டா சொல்லுவோம், எங்களுக்கு இயேசுவை ரொம்ப பிடிக்கும். என்ன பிடிக்கும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உங்களை நான் நேசிக்கிறேன். ஆண்டவரே, பொய்யான வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே, மெய்யாய் உங்களை நேசிக்கணும். என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா நைட்டு ஃபுல்லா இருந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுவேன். எனக்கு வேலையில ஒரு பிரச்சனைனா நான் ஜெபம் பண்ணுவேன். இதை தாண்டி ஆண்டவர் கேட்கிறார், கொஞ்ச நேரம் என் கூட பழகுறதுக்காக என் சமூகத்துல உட்கார்ந்திருந்து பைபிளை திறந்து விரும்பி நீ அதை வாசிக்கிறியா? நீ தேடுறதெல்லாம் உன் வாழ்க்கைக்கு வேண்டிய வாக்குத்தத்தத்தை மட்டும்தானே தேடுற. என்ன பார்க்கணும்னு நீ பைபிளை திறக்கிறியான்னு ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவருடைய ஃபேஸுங்க பரிசுத்த வேதாகமம், ஆண்டவருடைய சாயலுங்க இது. தாவீது சொல்லுகிறார், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவே. நாம நமக்கு வேண்டியதை பார்க்க, நம்ம தலைமுறைக்கு வேண்டியதை பார்க்க மட்டும்தான் நாங்க பைபிளை திருப்புறோம். இயேசுவை பார்க்க பைபிளை திருப்பி இருக்கிறோமா? இயேசுவோடு பேச, இயேசு பேசுறதை கேட்க பைபிளை தொட்டு இருக்கிறோமா? In the beginning God, in the beginning word. இந்த வார்த்தை தாங்க. இந்த வார்த்தைக்கு ஒரு சாயலை கொடுத்தார், இந்த வார்த்தைக்கு ஒரு உருவத்தை கொடுத்தார். அவர்தான் இயேசு. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி இந்த பூமியில இறங்கி வந்துச்சு. இந்த வார்த்தையை நேசிக்கிறோமா? இந்த வேதத்துல ஒருத்தன் பிரியமா இருந்து இதுல தியானமா இருந்துட்டானா ஆண்டவர் சொல்றார், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். காரணம், அவன் கையை நீட்டுவான், அவனுக்காக பரலோகம் வேலை செய்யும்.
எனக்கு கிருபை தாங்கப்பா. அப்படியே வலது கரத்தை உயர்த்தி, உம்மை அதிகம் அதிகம் நேசிக்க கிருபை வேண்டுமே, உம்மை அதிகம் அதிகம் நேசிக்க கிருபை வேண்டுமே, பொய்யான வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் போதுமே, மெய்யாக உம்மை நேசித்து நான் வாழ வேண்டுமே, உம்மை அதிகம் அதிகம், ஆமென், உம்மை அதிகம். ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு காரியத்தை கேளுங்க, உங்க கூட பழகாம நான் ஒரு நாளையும் கடக்க கூடாது. வலது கரத்தை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து I love you Jesus சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். லவ் you Jesus சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துவோம்.